அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலமான அமைப்பென்றாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கண்டிப்பாக மறப்போம் மன்னிப்போம் என்று சிறிது இறங்கி கொண்டு வேலையாட்கள் விஷயத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் வேலை செய்கின்ற இடத்தில் தேவையில்லாத பதட்டமும் ஏற்படும். நீங்கள் தான் விட்டு கொடுத்து அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி இதுபோல் கேது இருக்கக்கூடிய காலகட்டம் விநாயகரை பிடித்து கொள்வதும் காரிய சித்தி மாலை கேட்பதும் ஜபமாக அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது யோக பலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு பலத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள். விநாயகரை நம்பி தொழில் ஆரம்பிப்பது, உத்தியோகம் ஆரம்பிப்பது, வியாபாரம் ஆரம்பிப்பது, கலைத்துறையினர் இறங்குவது என்று எல்லா விதத்திலும் விநாயகரை பிடித்து கொண்டு இறங்க இறங்க நன்மைகள் தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. விரயங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய அமைப்பு. 2027 ஜனவரி மார்ச் மாதம் வரைக்கும் அல்லது ஜூன் மாதம் வரைக்கும் திங்கட்கிழமை தோறும் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சைப்பழ ஊறுகாய் தானம் கொடுக்க தானம் கொடுக்க அனுகூலமும் சந்தோஷமும் சிம்மத்திற்கு ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். வாகன அமைப்பு, தொழிலமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பு, படிப்பு அமைப்பு கண்டிப்பாக ஏற்றங்கள் ஏற்படும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி கொடி கட்டக்கூடிய காலகட்டம் ஏற்படும்.